தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதின நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஆறு, இறைவசனங்கள் முப்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு படகிலிருந்து கலிலேயா கடற்கரையில் இறங்கியபோது பெருந்திரளான மக்களைக் கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். இதற்குள் நெடு நேரமாகிவிடவே சீடர் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலைநிலம் ஆயிற்றே, ஏற்கெனவே நெடுநேரம் ஆகிவிட்டது. சுற்றிலுமுள்ள பட்டிகளுக்கும் ஊர்களுக்கும் சென்று உண்பதற்கு ஏதாவது அவர்களே வாங்கிக் கொள்ளுமாறு நீர் மக்களை அனுப்பிவிடும் என்றனர். அவர் அவர்களிடம், நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று பதிலளித்தார். அவர்கள், நாங்கள் போய் இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கி இவர்களுக்கு உண்ண கொடுக்க வேண்டும் என்கிறீரா என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர், உங்களிடம் எத்தனை அப்பங்கள் இருக்கின்றன? போய் பாருங்கள் என்று கூற, அவர்களும் பார்த்துவிட்டு, ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன என்றார்கள். அவர் எல்லாரையும் பசும்புல் தரையில் அமரச் செய்யும்படி சீடர்களை பணித்தார். மக்கள் நூறு பேராகவும் ஐம்பது பேராகவும் வரிசை வரிசையாய் அமர்ந்தனர். அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு அவர்களுக்கு பரிமாறுவதற்காக தம் சீடரிடம் கொடுத்தார். அவ்வாறே அந்த இரு மீன்களையும் எல்லாருக்கும் பகிர்ந்தளித்தார். அனைவரும் வயிறார உண்டனர். பின் எஞ்சிய அப்பத் துண்டுகளையும் மீன் துண்டுகளையும் பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர். அப்பம் உண்ட ஆண்களின் தொகை ஐயாயிரம். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் திருக்காட்சி விழாவுக்கு பின் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, ஏசப்பா என்ன பண்றாரு? ஆண்கள் மட்டும் ஐயாயிரம் பேர் இருக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு வெறும் ஐந்து அப்பம் இரண்டு மீனை வச்சு உணவளிக்கிறாரு. ஸோ நினச்சி பாருங்க. அது ஏசப்பா பாருங்க, மக்கள் மீது பரிவு கொள்றாரு. ஓகேங்களா? ஐயோ, என்னை தேடி இவ்வளோ தூரம் வந்தாங்களே, அவங்களுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனான்னு சொல்லி உணவளிக்கிறாரு. ஸோ நினச்சி பாருங்க. அதுவும் பாருங்க, தன் மக்கள்கிட்ட இருக்கிறத வச்சு கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஸோ நாமளும் கடவுளை தேடி போகணும் அப்படின்னா நம்மக்கிட்ட கொஞ்சமாவது நல்லது இருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் கெட்டதை வச்சுட்டு போனோம்னா என்ன நடக்காது, கடவுள் நீ யாருன்னு கேட்டு உங்களை துரத்தி விட்டுருவாரு. ஓகேங்களா? நம்ம கொஞ்சமாவது நல்லது வச்சுருந்தோம்னா அந்த நல்லதை வந்து கடவுள்கிட்ட போகும்போது அந்த நல்லதை பல மடங்கு பெருக்கி கொடுப்பாரு. சரிங்களா? அதுவும் எண்ணிக்கையில் அடங்காத அளவுக்கு பெருக்கி கொடுப்பாரு. ஓகேங்களா? ஸோ நாம் எல்லாரும் கடவுள்கிட்ட நல்லவர்களாக செல்வோம். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.